வணக்கம். வீடியோ நம்பர் 2. இது யாருக்கு அப்படின்னா வெண்டாருங்களுக்கு. அந்த நாங்கள் யூடியூப் டேக்லைன்லேயே பார்த்தீங்கன்னா உங்கள் கடைக்கு வாடகை தருகிறோம் அப்படின்னு ஒரு டேக் கொடுத்துருப்போம். எப்படி தரோம் அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் ஒரு பிஸ்னஸ்மேன். எப்படி தருவீங்க அப்படின்னு கோவப்பட்டு கேட்டிங்கனாலும் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன். இதெல்லாம் தரமாட்டாங்கங்கிறது வேற ஆள், சரிங்களா? ஸோ இது எப்படி தராங்கிறது ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் கேளுங்க. இதை பற்றி நான் கிளியராக சொல்லிடுறேன். நான் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நோக்கம் என்ன அப்படின்னா, நான் ஒரு வெண்டார், நானும் ஒரு கடை வச்சுருக்கேன், நான் ஒரு இ-சேவையும் வச்சுருக்கிறேன், ஒரு 5 பிரான்ச்சுக்கு மேலே வச்சுருக்கேன். இது போக மொபைல் ஷாப்பும் ஃபேன்சி இந்த மாதிரி இன்னொரு 2 கடை எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். அப்போ இந்த வெண்டார் இதில் உள்ள வரனால என்ன எனக்கு லாபம் வளர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு கடைக்காரங்கன்னு இருந்தால் நமக்கு பெரிய ஒரு பேர்டன் அப்படின்னா நமக்கு காம்படிஷன். இந்த காம்படிஷன் ஃபேஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம என்ன தான் அழகு பண்ணி சோடிச்சு வச்சுருந்தாலும் நமக்கு மேலே ஒருத்தவங்க வந்தாலும் நம்மளால் அவங்கள டேக்கிள் பண்ணுறதுக்காக ஒன்றா நம்ம ரேட்டை கம்மி பண்ணுவோம், இந்த மாதிரி நிறையா யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ இந்த ஸ்பார்க் ஆப் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளிருந்து ஒரு பெனிஃபிட் கேட்குறாங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அதாவது நாங்கள் என்னென்ன அவங்க பண்ணி தராங்கன்னா, நமக்கு வர கஸ்டமர்ஸை, ரெகுலரான கஸ்டமர்ஸை நம்ம டிஜிட்டல் அசட்டாக மாற்றி தராங்க. ஏன்னா நம்ம கஸ்டமர் டேரெக்டாக வந்து ஃபோன் நம்பர் கேட்டால் நமக்கு யாரும் தரமாட்டாங்க. பட் ஆனால் இந்த ஆப்பில் அவங்க போகிறனால கஸ்டமரோட ஃபோன் நம்பர் நமக்கு சேவ் ஆயிடுது. இது போக நம்ம கொடுக்குற பர்சன்டேஜ் அவங்க ஜாஸ்தியான ஒரு பர்சன்டேஜ் கஸ்டமர் கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து எனக்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங் டீமில் ஒரு பையன் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்க. அந்த பையன் வந்து யாரெல்லாம் கஸ்டமர் அனுப்புகிறாங்களோ அந்த பையனுக்கு நான் ஒரு கமிஷன் கொடுப்பேன்ல, அந்த கமிஷன் அந்த கம்பெனிக்கு தரேன். இந்த கம்பெனிக்கு நான் தரனால என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க கஸ்டமருக்கு நான் கொடுக்குறது வந்து ஜாஸ்தி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5 ரூபா கொடுக்குறேன், ஒரு 18 ரூபாவே எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 18 ரூபா கொடுக்குறாங்க. அந்த கஸ்டமர் என்னறாங்க, என்கிட்ட வரனால நான் கஸ்டமர் வந்து நான் 5 ரூபா தான் நான் அந்த மார்க்கெட்டிங் டீம் தரேன். பட் ஆனால் அவங்க எனக்கு 18 ரூபா கொடுத்து கஸ்டமர் கூட்டிகிட்டு வராங்க. இது 5 ரூபாய்க்கு, 10 ரூபாங்கிறப்ப இதை விட ஜாஸ்தி. அப்போ கஸ்டமர் என்ன பண்ணுறாங்க, டேரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக ரெஃபரல் ஆகுது. இந்த கடைக்கு போனால் இன்னும் 10 ரூபா கம்மியாக இருக்குது அப்படின்னு எனக்கு அவங்க மூலமாகவே ஒரு விளம்பரம் கிரியேட் ஆகுது. அப்போ இது போக இந்த கஸ்டமர் வந்து மறுபடியும் நம்மள்ட்ட வருவாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னும் 1 ரூபா காமிச்சாலும் வெளியே போயிடுவாங்க. ஆனால் இந்த ஆப் மூலமாக ஒரு தடவை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னதுக்காக இவங்க எங்கே போய் பண்ணாலும் சரி, ஏன்னா என்கிட்ட வந்து ஜெராக்ஸ் எடுக்கலாம் அல்லது ஒரு இ-சேவை பண்ணலாம். இது போக அவங்கள்ட்ட மெடிக்கலோ அல்லது வந்து ஒரு மீட் ஷாப்போ என்கிட்ட கிடையாது. பட் ஆனால் நான் வந்து சார் இந்த ஏரியாவில் இந்த கடையில் இந்த ஆப்பில் இருக்குது, நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கங்கன்னு ஒரு சின்ன ஐடியா கொடுத்ததுக்காக எனக்கு 12.5% ரெகுலராக கொடுக்குறாங்க. 12.5%ங்கிறது ஒரு தடவை கிடையாது, அவங்க ஒவ்வொரு பர்ச்சேஸ் பண்ண நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அதுவே மிகப்பெரிய விஷயங்க. ஏன்னா அந்த மாதிரி சிஸ்டம் யார்ட்டையும் கிடையாது. என்னதான் நம்ம கடை வச்சிருந்தாலும் நம்ம கடை கஸ்டமர் போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து நம்ம ஒரு ரூபா வாங்கினா கூட அது பேர் வேறு. பட் ஆனால் இந்த ஒரு டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணுறனால மிகப்பெரிய வளர்ச்சி அடையிறோம். இது போக அந்த கஸ்டமர் கண்டிப்பாக இன்னும் 2 பேர்த்துக்கு பண்ணால் நம்ம 20% வாழ்நாள் முழுவதும் வந்துகிட்டே இருக்கும். இது கஸ்டமருக்கு மட்டும் கிடையாது, கடைக்காரங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சலுகை தான். ஏன்னா அந்த கஸ்டமர் போய் வாங்கணுன்னா நம்ம வாலெட்டில் அல்லது நம்மளோட ஒரு லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 1 ரூபா 2 ரூபான்னு வாங்கும்போது நமக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து பிராண்டட் ஷோரூம் வச்சுருக்கிறாங்க, ரீசார்ஜ் வச்சுருக்கிறாங்க, பெட்ரோல் கூட வச்சுருக்காங்க. பெட்ரோல் யூஸ் பாருங்கள் சார், பெட்ரோல் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக அடிச்சாகணும். அப்போ அவங்க அடிக்கும்போது ஒரு ஒரு பைசான்னு வச்சுக்கோங்க. இந்த அன்னியன் படத்தில் வர மாதிரி 100 பேர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பைசா செலவு பண்ணால் எப்படிங்கிற அதே கான்செப்டில் இதில் பெரிய அமௌண்ட் இன்கம் வந்துகிட்டே தான் இருக்கும். இது நம்ம யாரையும் ஏமாத்துறதால நம்ம ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறோம். எடுத்துக்காட்டு நீங்கள் ஓலா ஊபர்லாம் இன்றைக்கி யூஸ் பண்ணுறோம். பட் ஆனால் அதுலேருந்து நம்ம வெளியே போக முடியல. பட் நமக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, அதனால தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அதே டெக்னாலஜி இது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கடைக்காரங்களாம் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 100 கஸ்டமருக்கு இது அழகாக தெளிவாக புரிய வச்சிங்கன்னா அந்த 100 கஸ்டமர் கண்டிப்பாக ஒரு 10,000 செலவு பண்ணாவே அதோட இன்கம் பெரிய இன்கமாக இருக்கும். அந்த 100 கஸ்டமர் கண்டிப்பாக ஒரு பிராண்டட் ஷோரூம்லேயோ அல்லது வேறு என்ன பர்ச்சேஸ் பண்ணும்போதோ அதுலேருந்து இன்கம் வந்துகிட்டே இருக்கும். இது உங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு வாடகை ஸ்ட்ராட்டஜி, நீங்கள் வாடகைக்கு மேலே ஜாஸ்தியாக எடுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி கடைக்காரங்க வந்து நடக்கக்கூடிய பேரியர்ஸ் என்ன அப்படின்னா காம்படிஷன், அதுக்கப்புறம் அவங்களுக்கு டிஜிட்டல் அசட் கிடையாது. இது போக கஸ்டமருக்கு புது புது ஆஃபரை கொடுக்க முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து பண்ணணும், ஒரு சாஃப்ட்வேர் பண்ணணும்னா ரொம்ப காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த காஸ்ட்டோட மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட 25,000 ரூபாங்க சார். இதுக்கு நீங்கள் அதிலே வெண்டர் லாகின்னு இருக்கும். அதுக்கு உள்ளே போனீங்கன்னா யார் வந்திருக்கா, எவ்வளோ செலவாயிருக்கு, எல்லா டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருவாங்க. இதை பற்றி நீங்கள் ஆப்லேயே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா வெண்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் அழகாக போட்டுட்டு என்ன பர்சன்டேஜ் கொடுக்குறீங்கன்னு போட்டுக்கலாம். உங்களோட கடை லொக்கேஷன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்களே அதை அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை இதை பற்றி வேறு டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா நீங்கள் 2ஆம் நம்பர் வீடியோ கொடுத்தீங்கன்னா வீடியோ வரும். இது போக எங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணுறீங்கனாலும் கால் பண்ணுங்கள். அதில் நாங்கள் நம்பர் கொடுத்துருப்போம், கால் பண்ணுங்கள். இதை பற்றி மோர் டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.